அல்லாஹ் நம்மை படைத்திருக்கக்கூடிய அந்த விதத்தை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதுவுமே இல்லாத இருந்த நம்மை ரப்புல் ஆலமீன் நீரால், சதையால், அடுத்து மனிதனாக இப்படியான சில பருவங்களை நமக்கு ஏற்படுத்துகிறான். இந்த மனித பருவத்துல மூன்று நிலைகளை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகிறான். ஒரு நிலை என்னன்னு சொன்னா சிறுவர் பருவம் என்று நம்ம சொல்லுகிறோம். அடுத்த நிலை என்ன? இளமை பருவம் என்று சொல்லுகிறோம். அதற்கு அடுத்த நிலை முதுமை பருவம் என்று சொல்லுகிறோம். இறைவன் ஒரு மனிதனுக்கு இந்த மூன்று பருவங்களை ஏற்படுத்தி அவனுடைய வாழ்க்கையை ஒரு வடிவத்திற்கு இறைவன் உருவாக்குகிறான். அதுல சிறுவர் என்று சொல்லக்கூடிய அந்த பருவம் என்பது பெரிய தீங்கான பாவம் செய்யக்கூடிய, வழி தவறக்கூடிய, கேடுகட்ட செயல்களை செய்யக்கூடிய காரியங்கள் எதுவும் பெரும்பாலும் இருக்காது. சின்ன பிள்ளைங்க என்பது அறியாத பருவம் என்கிறார்கள். அதனாலதான் சின்ன வயசுல செய்யக்கூடிய சேட்டைகளை கூட ஒரு மனிதனுக்கு கோபம் வராது, மகிழ்ச்சி தான் வரும். நம்முடைய குழந்தை நம் மீது அடித்து விட்டால், சிறுநீர் கழித்து விட்டால், அல்லது ஏதேனும் ஒன்றை உடைத்து விட்டால் நமக்கு சிறுவர்கள் மீது கோபம் வருகிறதா? அது அந்த செயல் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இஸ்லாத்துல கூட சில கான்செப்ட் இருக்கிறது. தூங்கக்கூடிய நேரத்திலையும் பைத்தியமாக இருக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரியான நிலைகள்ல இருக்கக்கூடியவங்க சிறுவர்கள், இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் பெருசு கிடையாது. தூங்கும் போது ஒருத்தன் நம்மள ஏதாவது ஒண்ணு நம்ம செஞ்சுட்டா கூட அவன் தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவன் என்னங்க செய்வான், அவனுக்கு என்ன தெரியுங்கிறோம். அதே போல வந்து ஒருவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டா கூட அவருக்கு கொஞ்சம் மனநிலை பாதிப்பு என்று சொல்லுவோம். அதே போல சிறுவர்கள், சிறுவர்களை கூட நம்ம என்ன செய்யறது, அவர்கள் ஏதேனும் ஒரு விஷயமான தீங்கான காரியங்கள் செய்துவிட்டால் கூட நாமே அதை பெரிய அளவிலே கணக்கில் எடுத்துக்கொள்வது கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து இளமை பருவம், அதற்கு அடுத்து முதுமை பருவம். முதுமை பருவம் என்பது என்ன? கடைசியாக எல்லா பாவ செயல்களையும் செய்வதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் சந்தித்து விட்டு, அதுல ஓரளவு கரை சேர்ந்து விட்டு, அடுத்து வந்து பல அனுபவங்களை எல்லாம் பெற்றுவிட்டு, இப்போது நான் முதிய நிலைக்கு அடைந்து விட்டேன், முக்தி அடைந்து விட்டேன், வாழ்க்கைன்னா என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், அன்னைக்கு நான் அப்படி இருந்திருக்க கூடாதா, இப்படி இருந்திருக்க கூடாதா, என் இளமையை இப்படி கழிச்சிருக்க கூடாதா, இந்த மாதிரியான பல வாய்ப்புகள்லாம் எனக்கு வந்துச்சு, இதெல்லாம் சரியா செஞ்சிருக்க கூடாதா, அல்லது எனக்கு இளமையான காலகட்டங்கள்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்கான உடல் பலம் எனக்கு இருந்துச்சு, அப்பெல்லாம் அதை செய்யல, செய்ய முடியல, இப்போது நான் அதை உணர்கிறேன், இப்போதாவது நான் தொழுகிறேன் என்பது போன்ற பல சிந்தனை உதிர்வுகள், ஞானங்கள் பெருக்கக்கூடிய வயதாகத்தான் முதிய வயது என்பது இருக்கிறது. ஆனா இந்த நடுத்தர வயது தான் இப்ப பிரச்சனை.